முக்கியமான தருணங்கள். வாழ்வு தரும் வார்த்தை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல், சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும் போக்கையும் உண்டாக்குவார். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றிலிருந்து பதினான்கு வரை. பாவத்தில் விழும்படி போத்திபாரின் மனைவியினால் யோசேப்பு சோதிக்கப்பட்ட நிகழ்வை ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அது அவனுடைய வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தருணமாக இருந்தது. ஒரு அடிமையாய் இதை ஒரு பெரிய விஷயமாக அவன் நினைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் வெளியே ஓடிப்போனான் என்று வசனம் சொல்கிறது. அவள் அவன் மீது தவறான குற்றச்சாட்டை எழுப்பினதன் விளைவாக அவன் சிறைச்சாலையில் தள்ளப்பட்டான். அந்த சிறைச்சாலையிலிருந்து எகிப்தின் உயரிய ஸ்தானத்திற்கு அவன் உயர்த்தப்பட்டான். போத்திபாரின் வீட்டில் நிகழ்ந்த சோதனையில் அவன் என்ன செய்தானோ அதுதான் அவனை உயரிய ஸ்தானத்திற்கு கொண்டு சென்றது. அதற்கான வழியையும் திறந்தது. பாவ சோதனையை விட்டு விலகி ஓடுங்கள் என்று வேத வசனம் சொல்கிறது. பாவ சோதனையை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் போக்கையை தீர்மானிக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடாத ஒரு திரைப்படத்தை பார்க்கும்படி நீங்கள் சோதிக்கப்படலாம். சமரசம் செய்து கொள்கிற ஒரு சோதனையாக அது இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நபரை விட்டு விலகி இருக்க வேண்டிய ஒரு சோதனையாக அது இருக்கலாம். மற்றவர்களைப் போலவே எதிர்மறையான வார்த்தைகளை பேசும்படி நீங்கள் சோதிக்கப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை விட்டு எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடிவிடுங்கள். பாவத்தை மேற்கொள்வதற்கு வேண்டிய கிருபையை தேவன் உங்களுக்கு தருவார். நீங்கள் தேவனுடைய கிருபையின் கீழ் வாழ்வீர்கள் என்றால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ரோமர் ஆறு பதினான்கு. நன்றி ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி.
பாவ சோதனையிலிருந்து தப்பும்படி ஒரு வழியை உண்டாக்கி இருக்கிறீர். உமக்கு நன்றி. என் இருதயத்தை, என் சிந்தையை எல்லா காவலோடும் காக்கும்படி எனக்கு உதவி செய்யும். சரியானவைகளையே சிந்தித்து கொண்டிருக்கும்படி கிருபை தாரும். சமரசம் செய்து கொள்ளாமல் பாவத்தை எதிர்த்து ஜெயிக்கும்படி என்னை பலப்படுத்தும். உண்மையாய் உத்தமமாய் வாழும்படி எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.